விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நம்ம தீபம் குடும்பத்தை சேர்ந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நம்ம இந்த சேனல் ஆரம்பிக்கும் போது கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு ஆரம்பித்தோம். கோகுலாஷ்டமி அன்னைக்கு கோகுலாஷ்டமி அன்னைக்கு ஆரம்பித்து கிருஷ்ணனோட பர்த்டேவை நம்ம கொண்டாடினோம். இப்போ இன்னைக்கு விநாயகரோட பர்த்டே, அதனால விநாயகரோட பர்த்டேவை நம்ம கொண்டாட போகிறோம். விநாயகருக்கு நம்மளே நம்ம கையால் பிரசாதமும் பண்ண போகிறோம். விநாயகருக்கு பிரசாதம்னா என்ன? கொழுக்கட்டை தானே. கொழுக்கட்டை தான் இப்போ செய்ய போகிறோம். என் கூடவே சேர்ந்து செய்ய போறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் ஒரு விநாயகர் வந்திருக்காரு, அவரை பாருங்க. பார்த்து முடிச்சதுக்கப்புறம் பிரசாதம் செஞ்சு அதை பகவானுக்கு நைவேத்தியம் படைத்ததுக்கப்புறம் பூஜையெல்லாம் செய்கிற வரைக்கும் முழுவதுமாக பாருங்க. நீங்களும் என் கூட சேர்ந்து கலந்துக்கோங்க இந்த பூஜையில், விநாயகர் சதுர்த்தி பூஜையில் நீங்களும் என் கூட சேர்ந்து கலந்துக்கோங்க. நீங்களும் என் கூட இருக்கீங்க அப்படிங்கிற அந்த ஒரு என்ன சொல்றதுன்னு தெரியல, நீங்களும் என் கூட இருக்கீங்க. அந்த சந்தோஷத்துல தான் இந்த விநாயகர் சதுர்த்தியை நான் கொண்டாடுறேன். உங்களுக்கும் அதே சந்தோஷம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கறது மூலமா எல்லாருமே கலந்துக்குவோம். எல்லாமே நல்லபடியாக நடக்கட்டும். விநாயகர் சதுர்த்தி எப்போதுமே ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் போது அந்த பிள்ளையார் சுழி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விநாயகர் சதுர்த்தி நம்மளோட வாழ்க்கையில ஒரு பிள்ளையார் சுழியா இருக்கட்டும், புது அத்தியாயத்தை தொடங்கி வைக்கட்டும், நல்ல நல்லா அமையட்டும். பிரார்த்தனையோடையும் சந்தோஷத்தோடையும் இந்த விநாயகர் சதுர்த்தி திருவிழாவில் கலந்துக்கோங்க. சரி வாங்க, முதல்ல நம்ம வீட்டில் இருக்க விநாயகர்லாம் பார்த்துடலாம். அதுக்கப்புறம் கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் சாமி கும்பிடும், நிறைய வேலை இருக்கு. சரி வாங்க, சீக்கிரமா நம்ம ஆரம்பிக்கலாம். முதல்ல நம்ம வீட்டுக்கு வந்திருக்க விநாயகரை பார்த்துடலாமா? இவர் தான் நம்ம விநாயகர் வந்திருக்காரு. விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறதுக்காக நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு இன்னைக்கு. அன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு வாங்கினது, கோகுலாஷ்டமி அன்னைக்கு வாங்கின கிருஷ்ண பகவானும் இருக்கார், விநாயகரும் இருக்கார். விநாயகர் வந்து நம்ம பூஜையெல்லாம் முடிச்சுட்டு மூணாவது நாள் இல்லைன்னா அஞ்சாவது நாள் வந்து கோதாவரி ஆற்றுல தான் வந்து கரைக்க போகிறோம். அதுவும் தனியாக நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க. சரி, முதல்ல இன்றைக்கி நம்ம கொழுக்கட்டையெல்லாம் செய்வோம். பழங்கள்லாம் வாங்கிட்டோம், கொழுக்கட்டை மட்டும்தான் செய்ய வேண்டியது இருக்குது. கொழுக்கட்டை செஞ்சோன்னே விளக்கேற்றி சாமி கும்பிட வேண்டியதான். சரி வாங்க, இப்போ நம்ம கொழுக்கட்டை செய்யலாம். என்ன கொழுக்கட்டை செய்ய போகிறோன்னா நீர் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். சரி வாங்க, இப்போ நம்ம செஞ்சுக்கிட்டே பேசலாம். நம்ம இப்போ நீர் கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். கேஸ் ஸ்டவ் பாருங்கள் எந்த லட்சணத்தில் இருக்குன்னு. பெண்கள் இல்லாத வீடு இப்படி தான் இருக்கும். ஒரு வாரமாக உடம்பு வேறு சரியில்லை, அது இல்லாமல் சப்தாகம் வேறு போயிட்டு இருந்ததா, அதனால் ஒன்றுமே பண்ண முடியல. சப்தாகம் தான் ஃபஸ்ட்டு முடிக்குன்னு சொல்லிட்டு கிச்சன் பக்கெட்டு வரவே இல்லை. இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தின்னு சொல்லிட்டு நம்ம கொழுக்கட்டை செஞ்சே ஆகணும். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு ஸ்டவ் இன்னும் க்ளீன் பண்ணவே இல்லை. சரி ஓகே, நம்ம இப்போ ஆரம்பிக்கலாம். சுடுதண்ணி வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. சுடுதண்ணி எதுக்காக அப்படின்னா மாவு வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்காக சுடுதண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் வந்து எண்ணெய் வந்து காஞ்சிக்கிட்டு இருக்கு. எண்ணெய் காஞ்சோடனே கடுகு கடுகு உளுந்து, வரமிளகாய், மிளகாய் வத்தல் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி, அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் தேங்காய் சின்ன சின்ன பல்லாக தேங்காவும் வந்து போட போட்டு வதக்கிட்டு, அப்புறம் வந்து மாவு வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணணும் தண்ணியில் போட்டு. அதெல்லாம் காமிக்கிறேன், எனக்கு கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல, அப்படியே சும்மா பார்த்துக்கோங்க நீங்களும். எண்ணெய் காஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதெல்லாம் போட்டுருவோம்.
தண்ணி வேறு இங்கே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கூடவே தேங்காவும் போட்டு வதக்கிக்குவோம். ஏற்கனவே ஒரு வாட்டி இந்த நீர் கொழுக்கட்டை செஞ்சுருக்கேன். ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி குவைத்தில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது விநாயகர் சதுர்த்தி கொண்டாடினோம். வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் சாய் மோட்டிவேஷன் சேனலில். அப்போ ஒரு ஃபிலிப்பைன் ஃபிலிப்பைன்காரர் ஒருத்தர் வந்து கலந்துக்கிட்டார் விநாயகர் சதுர்த்தியில். இது லைட்டாக வதக்குவோம். தண்ணி கொதிச்சிருச்சு ரொம்ப. சிம்மில் வச்சுக்குவோம். இதை வதக்கிட்டு த மாவு வந்து மிக்ஸ் பண்ணணும். மாவு உப்பு போட்டு மாவு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் இதெல்லாம் போட்டு கலந்து அப்புறம் வேக வைக்கணும். சின்ன சின்ன உருண்டையாக பொடிச்சு. சரி, ஓகே, இதை நான் மிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். இப்போ மாவு வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம். உப்பு சுடு தண்ணி எல்லாம் போட்டு மாவு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம், அரிசி மாவு. இப்போ இதை வந்து நம்ம இதோட ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி கொஞ்சம் சூடும் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி நம்ம வந்து வேக வைக்கணும். முதல்ல இந்த மாவெல்லாம் இதில் மாற்றிக்கலாம். இருங்க, ஒரு கையில் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. மாற்றிட்டு உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். இப்போ மாவு எல்லாத்தையும் நம்ம இதில் மாற்றிட்டோம். இப்போ மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம சின்ன சின்ன உருண்டையாக வந்து பிடிச்சி வைக்கணும். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம வேக வைக்க வேண்டியது மட்டும்தான் பாக்கி இருக்குது. சின்ன சின்ன உருண்டையாக உருட்டணும். முதல்ல இட்லி பானை பிளேட்டில் வந்து நம்ம துணியை வந்து விரித்து விட்டுக்குவோம். துணியை விரித்து விட்டுட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வைப்போம். என் கூட சேர்ந்து நீங்களும் உருட்டுங்க. சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வைக்கணும். உங்கள் வீட்டில் நீங்கள் இன்றைக்கி என்ன கொழுக்கட்டை செஞ்சீங்க? சாமியெல்லாம் கும்பிட்டிங்களா? எல்லோரும் கும்பிட்டுருப்பீங்க. ஆனால் எல்லாம் ஸ்வீட்லாம் செஞ்சுருப்பீங்க. ஆனால் ஸ்வீட் கொழுக்கட்டை செய்யலை. ஆனால் ஸ்வீட் வாங்கி வச்சுருக்கோம். கையில் ஒட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதனால் கொஞ்சம் எண்ணெய் எடுத்துகிட்டு வந்துட்டேன். எண்ணெய் எடுத்துகிட்டு வந்து கையில் அப்ளை பண்ணிவிட்டு உருட்டவும் இப்போ நல்லா ஷேப்பாக வருது. முன்னாடி பாருங்கள், முன்னாடி உருட்டினது எப்படி இருக்குது, இது எப்படி இருக்குது பாருங்கள். உருண்டையெல்லாம் அழகழகாக உருட்டி வச்சிட்டோம் நம்ம. இப்போ நம்ம இட்லி பானைக்குள்ளே வச்சு வேக வைக்க வேண்டியது தான். தண்ணி வந்து சூடாகிட்டு இருக்கு. ஒரு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷம் நல்லா வேக வச்சோம்னா கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். கொழுக்கட்டை ரெடி ஆனோன்னா நம்ம சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் துவாரகாமாய்க்கு போய் அங்கே இருக்கிற பக்தர்களுக்கும் கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிட்லாம். இப்போ ஒரு இருபது நிமிஷம் இதை மூடி வச்சு நல்லா வேக வைக்கணும். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம்.
சாய்ராம் விநாயகா, நல்லபடியாக வந்துடணும். நல்லா மூடியாச்சு. நல்லா அடுப்பும் எரிந்து கொண்டு தான் இருக்கிறது. ஒரு இருபது நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணி முடிச்சுட்டு நம்ம கொழுக்கட்டை எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். நல்லபடியாக தான் வந்திருக்கோம், கரெக்டாக தான் செஞ்சுருக்கோம், ஒன்றும் தப்பு இருக்காது. ஆவியெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. யூடியூப்பில் வந்து ரெண்டு மூணு அக்காலாம் சொல்லி கொடுத்தாங்க. எல்லாத்தையும் பார்த்து கற்றுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அதே மாதிரி தான் யூடியூப்பில் நிறைய அக்காங்க சொல்லி கொடுத்துருந்தாங்க. அதை பார்த்து கற்றுக்கிட்டு செஞ்சேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு. திரும்பவும் வீடியோலாம் ஓப்பன் பண்ணால் புதுசு புதுசாக நிறைய அக்காலாம் வந்திருக்காங்க. கொழுக்கட்டை சொல்லிக் கொடுக்கறதுக்கு, செய்கிறதுக்கு சொல்லிக் கொடுக்க நிறையா குக்கிங் சேனல் நிறையா வந்துருச்சு. எல்லாமே நல்லா இருக்குது. ஆனால் எதை ஃபாலோ பண்ணுறதுன்னு தெரில. அதனால் எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஒரு வழியாக நம்ம வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டோம். நல்லா ஆவியெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு, வெந்துக்கிட்டு இருக்கு. உள்ளுக்குள்ளே பதினைந்து நிமிடம் ஆகியிருக்கு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். யூடியூப் அக்கா தான் நம்மளை காப்பாற்றணும். விநாயகர் இருக்கார், பார்த்துக்குவார். கொழுக்கட்டை ரொம்ப அழகாக வந்திருக்கு. பிரசாதம் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாமி கும்பிட வேண்டியது தான். சரி, நம்ம இப்போ தீபம் காமிக்கலாம், ஆரத்தி காமிக்கலாமா? எல்லாம் நல்லபடியாக நடக்கட்டும். எல்லாரும் கலந்துக்கோங்க, எல்லாரும் சாமி கும்பிட்டுக்கோங்க, விநாயகரை வணங்கிக்கோங்க. கோதாவரி ஆற்றுக்கு போயிடுவார் இன்னும் ஒரு மூணு நாளில், இல்லைன்னா அஞ்சு நாளில். மணி தான் அடிக்க முடியல, ஏன்னா ஒரு கையில் ஃபோன் இருக்கா, அதனால் மணி அடிக்க முடியல. மணி மனசுக்குள்ளேயே அடிச்சுக்கோ. தொட்டு கும்பிட்டுக்கோங்க. நீர் விழாவணும்ல. நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டோம். கொழுக்கட்டை இப்போ நம்ம வந்து பிரசாதம் வந்து நம்ம துவாரகா மைக்கு முன்னாடி போயிட்டு எல்லாருக்கும் கொடுக்கணும். இது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கவங்களுக்கும் கொஞ்சம் பேருக்கு கொடுக்கணும். நான் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். நீங்களும் வந்து கலந்துக்கோங்க. நீங்கள் ஆத்மார்த்தமாக சாப்பிட்டுக்கோங்க பிரசாதத்தை. வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சரி, நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம். எல்லாமே நல்லபடியாகவே நடக்கட்டும். அனைவருக்கும் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த, நம்ம தீபம் சேனலை சேர்ந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.